அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்தியலை, சிந்தனைகளை, ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமுதாயத்தை வலிமையான சமுதாயமாக மாற்றணும்னு சொன்னா இந்த சமுதாயத்தை சிந்திக்க தூண்டிக்கொண்டே இருக்கணும். சமுதாயத்துக்கு தொடர் விழிப்புணர்வை எல்லா செக்டார்லையுமே, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, வாலிபர்களுக்கு, பிசினஸ்மேன், உலமாக்கள், சமூக பொறுப்பாளர்கள் எல்லாத்துக்குமே அந்த விழிப்புணர்வை, அந்த கருத்தியல் மாற்றத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளால இஸ்லாமிய கல்வி மறுமலர்ச்சியை கட்டமைக்க முடியும். இன்னைக்கு எல்லாரும் ஆசைப்படுறோம், சமூக கட்டமைப்பு சமூகத்துல எல்லா நிலைகள்லையும் உருவாகணும், மேம்படணும் அப்படிங்கறத ஆசைப்படுறோம். ஆனா அதை எப்படி செய்யணும், அந்த பொறுப்புகளை எப்படி வழங்கணும், எப்படி சரிவர ஒரு இலக்குகளை நோக்கி அடுத்த சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும். இன்னைக்கு நம்முடைய சமூகத்தினுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அந்த ஜெனரேஷன் டிவிகள்லையும் நெட்டுகள்லையும் மொபைல்கள்லையும் மூவிகள்லையும் சீரியல்கள்லையும் தன்னுடைய வாழ்க்கையை நசுக்கி கொண்டு வீணாக்கி கொண்டிருக்கிறாங்க. ஒன்று, இந்த உலகம் வருங்கால சமுதாயத்தை மயக்கி இல்லாமல் ஆக்கிரும், அல்லது இந்த உலகம் அதிகாரத்துல நம்முடைய சமுதாயத்தை அடிமைகளாக மாற்றிவிடும். இப்ப இந்த நிலையிலிருந்து நம்ம பாதுகாக்கணும்னா ரெண்டு மிக முக்கியமான பொறுப்பாளர்களுக்கு பொறுப்பு இருக்கு மாணவ சமுதாயத்தை உருவாக்குறதுல. ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு தூண்கள், ரெண்டு கண்கள் போல மாணவ சமுதாயத்தினுடைய உருவாக்கத்துல. இப்ப இன்னைக்கு நம்முடைய மாணவ சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, சமீபத்துல எங்களுடைய மதரசாவில இன்ஸ்டிடியூஷன்ல நாங்க ஒரு இன்டர்வியூ அப்ளிகேஷன் எடுத்தோம், மாணவர்களை செலக்ட் பண்ணோம். 100க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் எங்களுக்கு வந்துச்சு. நாங்க ஒரு 25 மாணவர்களை தான் செலக்ட் பண்றோம். ஆனா எங்களுக்கு பெரிய வருத்தம் என்னன்னு சொன்னா, அநேக மாணவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியல, குர்ஆன் ஷரீஃபை பார்த்து ஓத தெரியல, அதுல மஹ்ரஜ் இல்ல, சிஃபாத் இல்ல, தஜ்வீத் ரொம்ப பலகீனமாக இருக்குது. நான் வருத்தப்பட்டு சொல்றேன், இவ்வளவு பெரிய சமுதாயத்துல இவ்வளவு பெரிய ஆளுமைகள் செயல்படுறோம், இவ்வளவு பெரிய நிலைகள் சமூகத்துல இன்னைக்கு இருக்குது. ஆனா அப்ளிகேஷன்ஸ்ல இவ்வளவு பெரிய பலகீனம், 100 பேத்துல ஒரு 20 பேரை நம்மளால செலக்ட் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது. அநேக நபர்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓத முடியல. இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா அகாடமிக் ரீதியா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அதுலயும் பலகீனமாக இருக்கிறாங்க. பெற்றோர்கள் சில நேரங்கள்ல அழுகுறாங்க, அவங்க அப்ளிகேஷனை வேணான்னு சொன்னோடனே வருத்தப்படுறாங்க. அதை பார்க்கும் போதும் அதை கேட்கும் போதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனா அந்த மாணவர்கள் குர்ஆன் ஷரீஃபும் அவங்க ஓத தெரியல, 10th முடிச்சவங்க. இந்த பக்கத்து அகாடமிக் ரீதியாகவும் அவங்களுடைய கான்வர்சேஷன், அவங்களுடைய காம்ப்ரிஹென்சிவ் டெஸ்ட் எல்லாத்துலயுமே பலகீனமாக இருக்கிறாங்க. ஆங்கில மொழியும் அவங்களுக்கு தெரியல, தமிழ் மொழியும் அவங்களுக்கு தெரியாம இருக்கிறாங்க. பெரிய வருத்தமாக இருக்குது. அப்ப இந்த மனநிலையை நீங்க மாத்தணும்னா நீங்க ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இந்த ரெஸ்பான்சிபிள கொஞ்சம் எடுத்துக்கோங்க தயவு செய்து. இன்னைக்கு எல்லாரும் கவலைப்படுறோம், இன்னைக்கு சமுதாயத்துல எல்லாருமே கவலைப்பட ஆரம்பிச்சிருக்கிறோம். உலமாக்கள் கவலைப்படுறாங்க, சமூக பொறுப்பாளர்கள், மஸ்ஜிதினுடைய நிர்வாகம், படித்தவங்க எல்லாருமே சமூகத்தை மேம்படுத்தணுங்கிற கவலை இன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்துருச்சு. மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே இது பெரிய விழிப்புணர்வு, அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யணும். ஆனா இந்த சரிவர இந்த கவலைகளை எனர்ஜெட்டிக்கா மாத்தணும், ஆக்கப்பூர்வமாக இந்த கவலைகளை மாத்தணும்னா பெற்றோர்கள் தயவு செய்து உங்க குழந்தைகள் மீது கவனம் செலுத்துங்க. குறிப்பாக ஒரு குழந்தை ரெண்டாவது படிக்குது அப்படின்னா அப்பையிலிருந்தே குர்ஆனை கையில எடுங்க. அந்த குழந்தைகளுக்கு அடிப்படையான தீன மார்க்க கல்வியை மக்தப ஸ்ட்ராங் செய்யுங்க. ரெண்டாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்புக்குள்ள இந்த 3-4 வருஷத்துக்குள்ள அந்த குழந்தைகள் என்ன செய்யணும்னா குர்ஆனை பார்த்து முறைப்படி ஓதத் தெரிந்த குழந்தைகளாக மாற்றுங்க. ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்புக்குள்ள குர்ஆனை விளங்கக்கூடியவர்களாக, மனனம் செய்யக்கூடியவர்களாக, வாய்ப்பு இருந்தா ஒரு ஜூஸ் 2 ஜூஸ் மனனம் செய்ய வைங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்ட்ராங்னஸ், இந்த குர்ஆனுடைய தொடர்பு ஒரு மாணவ சமுதாயத்துக்கு ஏற்பட்டுச்சுன்னா மற்ற எல்லா நிலையிலும் நம்ம ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதனால பெற்றோர்கள் இதன் மீது ரொம்ப கவனம் செலுத்துங்க. நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொண்டே வர்றேன். இன்னொரு பக்கத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான் சமூகத்தினுடைய மிகப்பெரிய பாதுகாவலர்கள். One teacher equal to 1000 student. ஒரு ஆசிரியர் 1000 மாணவர்களுக்கு சமமானவங்க. எங்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்பையும் கொண்டுதான் ஒரு மாணவ சமுதாயத்தை வருங்கால ஜெனரேஷனை நாங்க வலிமையாக மாற்ற முடியும். இன்னைக்குள்ள மனநிலையில உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். 2007க்கு பிறகு பிறந்த குழந்தைகள், 2014 வரைக்கும் முன்னான பிறந்த குழந்தைகள் எல்லாருமே மென்டலியும் சரி பிசிக்கலியும் சரி ஒரு வீக்கான மனநிலையில இருக்கிறாங்க. ரெண்டுலயுமே அவங்க ஸ்ட்ராங்னஸ் இல்லை. ஆனா அறிவு சார்ந்து வளர்ந்திருக்கிறாங்க, நாலேஜ் இன்க்ரீஸா தெரியுது. ஆனா மென்டலி அண்ட் பிசிக்கலி ரெண்டுலயுமே பலகீனமாக இருக்கிறாங்க. அதனால ஆசிரியர்கள் தயவு செய்து மாணவர்கள் மீது கவனம் செலுத்துங்க. ஒவ்வொரு வகுப்புல 20 மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க ஒவ்வொரு மாணவர்களுடைய மனநிலை, அவங்களுடைய உளவியல், அவங்களுடைய கல்வி, ஒழுக்கம், அகலாக் எல்லாத்தின் மீதும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் ஆழமாக அவங்கள நீங்க பார்க்க ஆரம்பிங்க, அவங்கள பத்தி யோசிக்க ஆரம்பிங்க, அவங்க மீது கவனம் செலுத்துங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, நேரம் கொடுங்க. இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்கறது, மாணவ சமுதாயத்தை பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி தயவு செய்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நேரம் கொடுங்க. உனக்கு என்ன வேணும்னு கேளுங்க. சமுதாயத்தினுடைய நோக்கம் என்ன, நீ என்னவாக போற, உன்னை கொண்டு சமுதாயம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத நேரம் கொடுங்க. அவங்கள ஒன்று அவங்கள வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து அவங்கள அப்படியே விட்டுறாதீங்க. இன்னொன்னு அதிகார தோரணையில அவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க, மனதை உடைச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க மனநிலையில வீக்கானவங்க, அவங்க வந்து மென்டலி அவங்க வெரி வீக்கா இருக்காங்க, பிசிக்கலியும் அவங்க வீக்கா இருக்காங்க. அதனால தயவு செய்து ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி கவனங்களை அதிகப்படுத்துங்க. குழந்தைகள்கிட்ட தனிப்பட்ட முறை நேரம் கொடுங்க, அவங்க படிப்பை பத்தி கேளுங்க, ஜாலியா இருங்க, அவங்க தோள் மேல கை போடுங்க, அவங்கள்ட்ட நல்ல நல்ல கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. நான் உங்களுக்கு துவா செய்யறேன்னு சொல்லுங்க, எனக்காக நீ துவா செஞ்சியான்னு கேளுங்க. இப்படி ஒரு நேரடியான தொடர்பை ஒரு ஆசிரியரும் ஒரு மாணவரும் ஒரு பெற்றோரும் தன் பிள்ளையும் நல்லா இணைந்து கொண்டு போங்க. நல்ல பிள்ளையாக, நல்ல மாணவராக, நல்ல குழந்தையாக நம்ம அந்த சமுதாயத்தை உருவாக்க நாங்க முயற்சிக்கணும். இது ரெண்டு பேர்த்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால பெற்றோர்கள், குறிப்பாக நான் பெண்களுக்கு சொல்றேன், குழந்தைகளை கண்காணிச்சு வளருங்க. குறிப்பா குழந்தைகள் 2ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்புக்குள்ள குர்ஆன் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் குர்ஆனை பார்த்து முறைப்படி ஓதத் தெரிந்த நிலையை உண்டாக்குங்க. என்ன ஆகுதுன்னா, நிறைய குழந்தைகள் சொல்றாங்க, நான் வந்து 7ஆம் வகுப்பு வரையும் மக்தபுக்கு போனேன், 8ஆம் வகுப்புக்கு போனேன், அதுக்கப்புறம் என்னுடைய மக்தபு நின்றுச்சு, இல்ல நான் வந்து போறதில்ல, நான் வந்து குர்ஆனை விட்டுட்டேன். அப்ப குர்ஆன் ஓதத் தெரியாத ஒரு சமூகத்தை வச்சு எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? முடியாது. குர்ஆன் ஓதத் தெரிந்த சமூகத்தை வச்சுதான் ஒரு பெரிய வளர்ச்சியை, எழுச்சியை நம்ம ஏற்படுத்த முடியும். குர்ஆன் என்பது நம்முடைய மிகப்பெரிய பலம். அந்த குர்ஆனை அந்த குழந்தைகள்கிட்ட எப்படியாவது கொடுங்க. எங்களுக்கு அவ்வளவு நிலைகள், மக்களுடைய நிலைகளை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு மஹல்லாக்கள்லையும் மக்தபுகளை ஸ்ட்ராங் செஞ்சு 5ஆம் வகுப்புக்குள்ள 6ஆம் வகுப்புக்குள்ள குர்ஆனை பார்த்து முறைப்படி ஓதக்கூடிய ஒவ்வொரு வீட்லையும் குழந்தைகளுக்கும் இந்த நிலைகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதை கொண்டே சமூக மாற்றம் ஏற்படும். ஜஸாக்குமுல்லா. அல்லாஹ் தஆலா நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய வருங்கால சந்ததிகளை வலிமையானவர்களாக, வளமானவர்களாக, பலமானவர்களாக உருவாக்கணும். அதை கொண்டுதான் நம்முடைய அதிகாரத்தையும் நம்முடைய ஆய்வுகளையும் நம்முடைய சுதந்திரங்களையும் உரிமைகளையும் அடைய முடியும். இல்லைன்னா நம்ம ஒரு அடிமை சமுதாயமாக மாற்றப்படுவோம். ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.